சூப்பர் டேஸ்டான ஹெல்த்தியான கோதுமை ரவை பொங்கல் எப்படி செய்யலான்னு நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi friends, welcome to nineties Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கப் கோதுமை ரவை, கால் கப் பாசிப்பருப்பு, நெய், எண்ணெய், சீரகம், மிளகு, இஞ்சி, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு, உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் தேவைக்கேற்ப எடுத்துக்கலாம். நார் சத்து நிறைந்த கோதுமை ரவையை வச்சு நாம் இன்றைக்கி பொங்கல் செய்கிறதுக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து அதை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நாலு கப் அளவு தண்ணி சேர்த்து அதை கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவு கோதுமை ரவை, கால் கப் அளவு பாசிப்பருப்பு, மொத்தம் ஒன்றே கால் கப் எடுத்திருக்கோம். அதுக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்தோன்னா நமக்கு பொங்கல் நல்லா கரெக்டான பக்குவத்தில் சூப்பராக கிடைக்கும். தண்ணி ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணி அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு மிளகு எடுத்து அதை மிக்சி ஜாரில் லைட்டாக ஒரு சுற்று மட்டும் அரைச்சி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மிளகு நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா முழுசாக கூட சேர்த்துக்கலாம். முழுசாக சேர்க்கும்போது குழந்தைங்களாம் அதை எடுத்து எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவாங்க. அதனால் நான் அதை லைட்டாக ஒரு சுற்று அரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை முழுசாக சேர்க்கும்போது நிறைய பேர் அதை எடுத்து வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது நாம் பொங்கலோடு சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிட்ருவோம். அதனால் நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். மிளகும் அரைச்சி சேர்க்குறதா இருந்தால் லைட்டாக ஒரு சுற்று மட்டும் அரைச்சி சேர்க்கணும், ரொம்ப பொடியாக அரைச்சிடக்கூடாது. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெய் நெய் இதிலையே கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கப்புறமா நாம் கோதுமை ரவை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு கோதுமை ரவை சேர்த்துருக்கேன். கோதுமை ரவையை சேர்த்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு முப்பது செகண்ட்ஸ் மட்டும் இதை நல்லா வறுத்துக்கலாம். அப்புறமா நாம் கழுவி எடுத்து வச்சுருக்கிற பாசி பருப்பையும் தண்ணி இல்லாமல் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா கோதுமை ரவையையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். இது எல்லாமே நாம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே செஞ்சுக்கலாம். இப்போ இதை ஒரு நிமிஷம் வறுத்ததுக்கப்புறமா நாம் கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை குக்கரில் ஊற்றிக்கலாம்.
சூடான தண்ணியை உள்ளே ஊற்றுனதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் செய்கிற பொங்கல் அளவை பொறுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு முப்பது செகண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு நாம் குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு மூணு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்ததும் உடனே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாம் குக்கரை மூடி வச்சிடலாம். பொங்கல் ரெடி ஆகட்டும். நாம் இப்போ இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். சட்னி செய்கிறதுக்கு நான் ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். ஒரு கால் கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்திற்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பில் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பல் பூண்டு தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவு நல்லா அரைச்சதுக்கப்புறமா உப்பு செக் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். மூணு விசில் வச்சு நமக்கு இப்போ பொங்கல் ரெடியாக இருக்குது. குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நாம் குக்கரை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ஹெல்த்தியான கோதுமை ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ஒரே குக்கர்லேயே நாம் ஃபஸ்ட்டே தாளித்து ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக இந்த பொங்கல் செஞ்சிட்டோம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஹெல்த்தியான பொங்கல் ரெசிப்பியை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ செஞ்சு சாப்பிட்லாம். இதில் இப்போ ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நமக்கு ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டான கோதுமை ரவா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்ல சாஃப்டான டேஸ்ட்டான ஹெல்த்தியான இந்த பொங்கலை வீட்டில் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.